பாலில் மதிப்புக்கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் தொழில் முனைவோர் ஆர் பிருந்தா ராமகிருஷ்ணன் அவர்கள் தரும் யோசனைகள்.
வணக்கம், என் பெயர் பிருந்தா ராஜசேகரன். கம்பெனி பேர் பிஆர்எஸ் டைரி. இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு மாடு வச்சு தான் இதை ஆரம்பித்தோம். அந்த மாட்டிலேருந்து வர்ற பால் வந்து வீட்டு தேவைக்காக யூஸ் பண்ணோம். அப்புறம் அந்த மாதிரி ஒரு தரமான பாலை ஜனங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் மாடை வாங்க ஆரம்பித்தோம். அந்த மாட்டிலேருந்து வர்ற பாலை வச்சு டைரி யூனிட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பால் வந்து பத்தாததுனால வெளியிலேருந்து ஃபார்மர்கிட்ட பால் வாங்க ஆரம்பித்தோம். வெளியிலேருந்து வர்ற பாலை வச்சு மொத்தம் எங்களுக்கு இப்போ வர்றது வந்து பதினஞ்சாயிரம் லிட்டர் பால் உள்ளே வருது. வர்றதில் பன்னெண்டாயிரம் லிட்டர் பால் பாலாக ப்ராசஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அது ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து சேல்ஸ் போயிட்டுருக்கு. மீதி இருக்க பால் பார்த்தீங்கன்னா பை ப்ராடக்டாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பை ப்ராடக்ட்டு தயிர், பட்ரு, பன்னீர், கீ, ஃப்ளேடு மில்க்கு, பால்கோவா, இந்த இத்தனை வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். பை ப்ராடக்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சவுத் தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பை ப்ராடக்ட்ஸு, பால் இது எல்லாமே வந்து டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க எங்ககிட்ட. பால், தயிர் இது எல்லாமே வந்து மதுரை, திண்டுக்கல், தேனி, திருச்சி, தென்காசி இது எல்லாமே போயிட்டுருக்கு. பை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இதில் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு பேர் வேலை பார்க்குறாங்க. அது இல்லாமல் ஃபார்மர்ஸ் ஒரு இரநூறு பேர் இருக்காங்க. ப்ளஸ்ஸு வெளியில் டைரெக்டாக இன்டைரக்டாக சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் டைரக்ட் சேல்ஸ் வந்து நிறைய அவுட்லெட்ஸ் வச்சுருக்கோம். திண்டுக்கல், மதுரையில் வந்து நிறைய அவுட்லெட்ஸ் இருக்குது. அதன் மூலமாக டைரக்ட் சேல்ஸும் இருக்குது, டீலர் மூலமாகவும் சேல்ஸ் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் ஆரம்பிக்கும் போது மில்க் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் லிட்டர்லேருந்து ஏழாயிரம் லிட்டர் வரைக்கும் தான் இருந்துச்சு. இப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் பன்னெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு வருஷத்தில் இருபத்தையாயிரம் லிட்ரு கொண்டு போகணுங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருக்குது. இன்னொன்று வந்து ஃப்ளேடு மில்க்கு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது. த்ரீ இயர்ஸில் சவுத் ஜோன் ஃபுல்லாக விற்பனை செஞ்சிட்ருக்கோம். இதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக விற்பனை செய்யணுங்கிற நோக்கம் இருக்குது. எங்கள் கம்பெனியோட நோக்கம்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான பொருளை ஒரு நியாயமான விலையில் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம்.
அது இல்லாமல் கம்பெனியில் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டும் அக்மார்க் சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கோம். நாங்கள் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சிறு தொழில் முனைவோருக்கான விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது முதல்வர் கையால் வாங்கியிருக்கோம். இது வந்து எங்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துகிற மாதிரியான விஷயமா நினைக்கிறோம். இதை எங்களுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா university supports plus TICA office plus veterinary doctors, இவங்க சப்போர்ட்ஸ்னால தான் இவ்வளோ தூரம் வளர முடிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்த ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ் ஃபுட்ஸுன்னு சொல்லி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து ready to eat, ready to cook அப்படிங்கிற மெத்தடில் அந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இந்த பால் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பாலை பாலாகவே கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றி கொடுக்கும்போது உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருளையும் வந்து நீங்கள் தரமான பொருளாக கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல வாய்ப்பு இருக்குது.
மேலும் விவரங்கள் பெற தொழில் முனைவோர் ஆர் பிருந்தா ராமகிருஷ்ணன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு ஏழு நான்கு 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 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.